News18 Tamilnadu தொலைக்காட்சிக்கு சந்தோஷ், ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். சீமானினுடைய மொத்த முகத்திரையும் கிழிந்து தொங்கி விட்டது அப்படின்னு அந்த பேட்டியில நம்ம வந்து சொல்லலாம். இந்த சந்தோஷ் யார் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். இந்த சந்தோஷ் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரபாகரனினுடைய அண்ணன் மகன். பேட்டி கொடுத்தார் இல்லையா, கார்த்திக் மனோகரன் ஒரு ஊடகங்களுக்கு பேட்டி அளித்தார். அந்த கார்த்திக் மனோகரன் சொல்லுகின்ற பொழுது ஒரு சந்தோஷம் குறிப்பிட்டிருப்பார். நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், அந்த சந்தோஷ் தான் இவர். சந்தோஷிடம் கேட்டால் முழு உண்மையும் இன்னும் கூட வெளியில் வரும். அவர் கனடாவில் இருக்கிறார் என்று யார் சொல்லியிருப்பா? கார்த்திக் மனோகரன் சொல்லியிருப்பார். அவர் இப்பொழுது இந்தியா வந்திருக்கக்கூடிய நிலையில சரியா இவர் இயல்பு அங்க வர்றாரு, இந்த பிரச்சனை இங்க போயிட்டு இருக்குது. அவர் இன்றைக்கு அந்த ஊடகத்திற்கு இந்த பேட்டியை அளித்திருக்கிறார். சந்தோஷ் என்ன சொன்னார் அப்படிங்கிறதுல சிலர் அந்த பேட்டியை பார்த்திருப்பீங்க, சிலர் அந்த பேட்டியை பார்த்துக்க வாய்ப்பு இருந்திருக்காது. நான் அந்த பேட்டியினுடைய முழு விவரத்தையும் டீகோட் பண்ணி உங்களுக்கு சொல்ல போறேன். எவ்வளவு ஆபத்தானவர் சீமான், எவ்வளவு டேஞ்சரஸ் ஃபெல்லோ சீமான் அப்படிங்கிறத நாம சந்தோஷ் பேசிய பேட்டியின் உள்ளீடாக அதை டீகோட் பண்ணி பேச போறோம். ஒன்று. இன்னொன்று, நான் அன்னைக்கே சொன்னேன், சீமான் நீங்க பெரியார தொட்டிருக்க கூடாது, தொட்டுட்டீங்க சிக்கல், விட மாட்டேன்னு சொன்னேன். ஒரு நாள் இனி உங்களை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க தொடர்ச்சியா தமிழ் கேள்வியில கடந்த பெரியாரை சீமான் அவதூறு செய்ததிலிருந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா ஆதாரங்களோடு தரவுகளோடு, அவங்க பேசுற மாதிரி பேசல, ஆதாரங்களோடு தரவுகளோடு நம்ம அட்டி அட்டின்னு அடிச்சு குச்சிக்கிட்டு இருக்கோம். எந்த கேள்விகளுக்கும் அவர்கள் தரப்புல இருந்து என்ன கிடையாது, பதில் கிடையாது. மாறாக வசை சொற்கள், வசவு சொற்கள், மிரட்டல்கள், இதுக்கெல்லாம் யாரும் இங்க பயப்பட போறது இல்லை. கருத்தியலை தாங்கி நிற்கிறோம், ரைட்டா? அதனால இன்னும் பல பேட்டிகள், அதைத்தான் சொல்றேன், இன்னும் பல முக்கியமான பேட்டிகள் வெளிவர இருக்கின்றன. அந்த பேட்டிகளும் வெளிவருகின்ற பொழுது சீமானுடைய மொத்த புழுகுனித்தனமும் நேத்தே உடைஞ்சிருச்சு, மீதம் இருக்கக்கூடியது முடை. இனியும் சீமானை நம்பிக்கொண்டு ஒரு கூட்டம் சீமானோடு இருக்கும் என்று சொன்னால் அவர்களை என்ன செய்வது என்று நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இன்னைக்கு வீடியோவுக்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள். உலக நாடுகள் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். உங்கள் நண்பர்கள், வேறு உறவினர்களுக்கு தமிழ் கேள்வியை பரிந்துரை செய்யுங்கள். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். அது நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு பெரிய உற்சாகம். உங்களிடம் அதை மட்டும் தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம், வேற எதுவும் இல்லை என்று சொல்லிட்டு நான் இன்னைக்கு வீடியோக்குள்ள போறேன். சந்தோஷ் வந்து 2008 காலகட்டத்தில் அங்க நடந்ததை விவரிக்கிறாருங்க. எல்லாளன் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க போராளிகளுடைய வாழ்க்கையை பற்றி ஒரு படம் எடுக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். அந்த படத்தை எடுக்கிறதுக்காக, ஆவணப்படம் எடுப்பதற்காக ஒரு குழு அங்கே போகிறது. அந்த குழுவுல ஒரு இயக்குனர் போறார். அந்த இயக்குனரால அந்த படத்தை சரியா டைரக்ட் பண்ண முடியல, அவர் அங்க வச்சுட்டாங்க. இப்ப எல்லாளன் அப்படிங்கிற அந்த திரைப்படத்தினுடைய கேமராமேனாக அந்த பணியை செய்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சந்தோஷ். இப்போ சந்தோஷ் தான் அந்த படங்களுக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறார். இந்த தருணத்துல 2008 பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி சீமான் அங்கே போகிறார். இங்க இலங்கைக்கு செல்கிறார், ஸ்ரீலங்கா போறார். யாருடைய சிபாரிசின் பேரில் போகிறார் அப்படிங்கிறதா முக்கியம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் திரு வன்னியரசு அவர்கள்ட்ட போய் இவர் கேட்கிறாரு, என்னை எப்படியாவது இது பண்ணுங்க அனுப்புங்க அப்படின்னு சொல்லி. வன்னியரசு தான் என்ன செய்யறாரு, ரெக்கமெண்ட் பண்றாரு, சிபாரிசு பண்றாரு, இவரை நீங்க வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு. ஏன்னா வன்னியரசுக்கு ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய போராளிகளோடு நீண்ட கால தொடர்பு உண்டு, அவர் மீது அவர்களுக்கு ஒரு பெரிய மதிப்பும் நம்பிக்கையும் உண்டு. அப்போ வன்னியரசு சொல்றாரு ஓகே அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, ஆனாலும் அவர்களுக்கு ஒரு தயக்கம். ஏன்னா போராளிகளை பொறுத்தவரை அவ்வளவு ஈஸியா யாரும் என்ன செஞ்சு விட்டுற மாட்டாங்க, அங்க அவர்களோடு நெருக்கமாக இணக்கமாக வர விட்டுற மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அப்படி யாரேனும் ஒருவர் தப்பி தவறி ஒரு தவறான நபர் அவர்களுக்கு பக்கத்துல போயிட்டாங்கன்னா அவர்கள் பேராபத்தை விளைவிக்க கூடும் அப்படின்னு அவர்களுக்கு தெரியும். அதுக்கு சான்றுதான் இப்ப சீமான். சீமான அப்படி நம்பி ஏமாந்து பக்கத்தில் விட்டதனுடைய விளைவை இன்றைக்கு மொத்த ஈழத்தமிழர்களும் அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க ஈஸியா யாரையும் நம்ப மாட்டாங்க, அங்க பக்கத்துல விட மாட்டாங்க. அப்ப இதுக்கு நம்பிக்கை தர மாதிரி யார் சொன்னா சரியா இருக்கும்னு சொல்லுகின்ற பொழுது வரலாற்றில் இந்த பெரும் பாவத்தை செய்தவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய வன்னி அரசும் அருமை அண்ணன் கொளத்தூர் மணி அவர்களும். நான் அவங்கள வந்து விமர்சிக்கல, அவர்கள் நம்பி ஏமாந்து விட்டார்கள்ங்கிற அர்த்தத்துல சொல்றேன். அவங்க வந்து இவ அந்த அளவுக்கு நம்பி சீமான் அவர்கள் இருவரையும் ஏமாற்றி விட்டார். அப்ப என்ன நினைக்கிறாங்க, சரி பெரியாரின் பேரன், மார்க்சின் மாணவன் அப்படிலாம் சொல்லி இவர் மேதகு பேரெல்லாம் சொல்லி இவர் வந்து பேசுவார், நான் அவரின் தம்பி, இவரின் பேரன், இவரின் மாணவன் அப்படிலாம் பேசுவார். அப்ப பெரியார கெட்டியா பிடிச்சு பேசுகின்ற பொழுது கொளத்தூர் மணி அண்ணனுக்கும் ஒரு நம்பிக்கை, ஓகே ஏன்னா அவரோட தான் இவங்க எல்லாம் டிராவல் ஆகிறாரு, சரி நீங்க போங்க அப்படின்னு சொல்லி தான் இவங்க எல்லாம் அனுப்புறாங்க. ரைட், ஓகே, எனக்கு உங்களுக்கு தெரிஞ்ச கதை. 2008 பிப்ரவரி மாசம் 9ஆம் தேதி சீமான், நல்லா கேட்டுங்க, கள்ளத்தோணியில போல என்னை சுற்றி வளைத்து சுடுகிறார்கள், நான் வந்து இப்படி போனேன் அப்படி போனேன், வானவில் விரிகிறது, ஆஹா மழை பெய்கிறது பார்த்தாயாய் அப்படிலாம் ஒண்ணும் போல. கிட்டத்தட்ட ஒரு டூரிஸ்ட் விசால சேஃபா பிளைட்ல தான் போறாரு. பிளைட்ல போய் விமானத்தின் மூலமா தான் அங்க இறங்கி அதுக்கப்புறம் அவங்க கூட்டுக்கிறாங்க. அப்படித்தான் அவர் போறாரு. அப்போ 9ஆம் தேதி அங்க போயிடுறாரு. போய் இவரும் வந்து ஒரு சினிமா துறையை சார்ந்தவர் என்பதால் நல்லா கேட்டுங்க, இன்னைக்கு இருக்கிற சீமான் வேற, அதைத்தான் அதுல வந்து திருப்பி திருப்பி சந்தோஷ் குறிப்பிடுறாரு. 2008ல சீமானை யாருக்குமே தெரியாது, எனக்கே தெரியாது. எனக்கே நான் சொல்றது என்ன அர்த்தத்துலன்னா, ஒரு மீடியால இருக்கிற எனக்கே அப்படி ஒரு ஆள் இருக்காருன்னே தெரியாது. தமிழ்நாட்டுல உங்களுக்கு தெரியுமா? பாக்குற யாருக்கா தெரியுமா? 2008ல உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ இவர்களுக்கே தெரியாத போது ஈழத்துல இவர் யார் மதிச்சிருப்பா? ஈழத்துல இவருக்கு யாருக்கு தெரியும்? மேதகுக்கு இவர் எப்படி தெரியும்? தெரியாது. அதனால 10ஓட 11 இவர் அங்க போயிருக்கிறாரு, வேலை பார்க்க போயிருக்காரு, அவ்வளவுதான். இப்ப இவர் என்ன செய்யறாரு, பிடிச்சி நச்சரிக்கிறாரு, எப்படியாவது என்னை வந்து நீங்க தலைவர்கிட்ட கூட்டு போங்க, எப்படியாவது அவரை பார்க்கணும் அப்படின்னு இவர் நச்சரிக்கின்ற பொழுது சரி அப்படின்னு ஒரு இடத்துல வேற வழியில, அது ஏன்னா சந்தோஷ் போய் யாரை பார்த்துட்டு வந்துட்டாரு, மேதகுவை பார்த்து வந்து விடுகிறார். சந்தோஷ் போய் அவரை பார்த்துட்டு வந்ததுனால இவருக்கு எப்படியாவது போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி இவர் நச்சரிக்கிறார். நச்சரிச்சு இவர் என்ன செய்யறாரு, பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி பார்க்க கூட்டு போறாங்க. பார்க்க கூட்டு போற வரைக்கும் கூட அவரைத்தான் பார்க்க போறோம்னு சீமானுக்கு தெரியாது.
கூட்டு போறாங்க. மொத்த அந்த செக்யூரிட்டி ப்ராசஸும் எல்லாம் சேர்த்து இன்க்ளூடிங் 8 to 10 minutes. அதான் எல்லாரும் சொல்றாங்க, 8 to 10 minutes தான், வெரி மேக்சிமம் 10 மினிட்ஸ் எல்லாம் சேர்த்து அந்த ப்ராசஸ். இதுல அவர் பக்கத்துல இருந்தது அதிகபட்சம் 2 நிமிஷம், 2 அல்லது 3 நிமிஷம். யார் பக்கத்துல? மேதகு பக்கத்துல நின்று பேசிட்டு ஓகே நன்றி வணக்கம் கிளம்புங்க, இவ்வளவுதான் நடந்துச்சு. போட்டோ எடுத்தாரா? ஆமா, போட்டோ எடுத்திருக்கிறாங்க. ஆனா அந்த போட்டோ யாரு கையில கிடையாது, சீமானுக்கு கொடுக்கல. அதைத்தான் சந்தோஷ் சொல்றாரு, மேதகுவோடு சீமான் எடுத்த புகைப்படம் சீமானுக்கு கடைசி வரைக்கும் கிடைக்காது அப்படின்னு அது சந்தோஷ் சொல்றாரு. ஏன்னா அது அவர்கிட்ட தான் இருக்கு, அந்த போட்டோவும் அவர்கிட்ட தான் இருக்கு, அந்த வீடியோவும் அவர்கிட்ட இருக்குங்கிறாரு. வீடியோவே இருக்கு. போட்டோல நீங்க ஏமாத்தலாம், வீடியோல டைமோட இருக்கும், எத்தனை நிமிஷம் வந்தாரு எத்தனை நிமிஷம் போனாரு எல்லாமே வீடியோ பதிவா இருக்குது. அதனால மொத்தமே இவரு இவ்வளவுதான் சந்திச்சாரு, வெளியில போங்கன்னு அனுப்பிட்டாங்க. அதன் பிறகு இவரு யாரை பார்க்கவே இல்லை, மேதகுவை பார்க்கவே இல்லை. சரி, மேதகுவினுடைய குடும்பத்தினரை பார்த்தாரா அப்படின்னா, மேதகுவினுடைய குடும்பத்தினரை பார்க்கக்கூடிய அளவிற்கு இவர் 2008 யாரும் கிடையாது. யாருன்னே தெரியாத ஒருத்தரை கூட்டு போய் அவ்வளவு எளிதாக அவருடைய குடும்பத்தினரை யாரும் நெருங்க முடியாது, பார்க்கவே விட மாட்டாங்க. இவர் என்ன சொல்றாரு, நம்ம வீட்டுல அந்த காது குத்து சடங்கு கல்யாணத்துக்கெல்லாம் சொந்தக்காரருக்கெல்லாம் அழைப்பு வச்சு எல்லாரும் வந்து உட்காந்து வட்டமா உட்காந்து வந்து வட்டச்சட்டியை நடுவுல வச்சு உட்காந்து சோறு பேசி எல்லாரும் தின்னுட்டு போக தெரியுமா, இந்த மாதிரி கதை விடுறாரு. யார? சகோதரி மதிவதனி அவர்கள் இவருக்கு வந்து உணவு பரிமாறியதாகவும், பிரபாகரன் அதை பார்த்து ரசித்ததாகவும், பொட்டம்மான் வீட்டுல உட்காந்து நல்லா விருந்து சாப்பிட்டதாகவும், அவருடைய வாழ்வினர் இவருக்கு வந்து சாப்பாடு, இப்படி எல்லா இதையும் இவர் சொல்றது இருக்குல்ல, இது எல்லாமே பொய் அப்படின்னு நேத்து சந்தோஷ் தெளிவா உடைச்சிட்டார். ஒன்று. இன்னொன்று ரொம்ப முக்கியமா அந்த பேட்டியில சொல்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்க வந்து இன்னைக்கு இருக்கிற நவீன டெக்னாலஜில ஒரு போட்டோவை நீங்க வந்து தொழில்நுட்ப ரீதியாக அந்த புகைப்படம் எந்த இடத்தில் எடுக்கப்பட்டுச்சு, எத்தனை மணிக்கு எடுக்கப்பட்டுச்சு, எந்த ஆண்டு எடுக்கப்பட்டுச்சு, எந்த நாளில் எடுக்கப்பட்டதுங்கிற வரைக்கும் நீங்க டிகோட் பண்ணிட முடியும். ஐட்டனரி இருக்கு இல்லையா, இவர் டிராவல் பண்ணது, இவர் என்னைக்கு வந்தாரு, எத்தனை மணிக்கு யாரை பார்த்தாரு, எத்தனை மணிக்கு வெளியில வந்தாரு, எத்தனை மணிக்கு போனாரு என்பதற்கான எல்லா ஆதாரங்களும் என்னிடம் இருக்கிறது என்று சந்தோஷ் நேற்று உடைச்சிட்டார். அப்ப இவரு இந்த புகைப்படத்தை பிரபாகரனோடு இருந்தது போல் சித்தரித்த புகைப்படம் நான் தான் செஞ்சு கொடுத்தேன்னு சங்ககிரி ராஜ்குமார் சொல்லிட்டார். அது ஒரிஜினல் புகைப்படம் இல்லை என்பதை எல்லோரும் மறுத்து விட்டார்கள். ஆனா இவர் சொன்ன கதைகளை இந்த நிமிடம் கொஞ்சம் திரும்பி நின்று நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே மலைப்பா இருக்கும், உங்களுக்கே மலைப்பா இருக்கும். இப்போ உடனே இந்த பிரச்சனை வந்த உடனே அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க தரப்புல இருந்து, நாம் தமிழர் தரப்புல இருந்து அவர் வந்து கையில அவர் சொன்னார்ல உன்னை வச்சுட்டு சுட்டேன்னு, அதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு போட்டோ நீங்க கொடுத்துருப்பாரு, பார்த்திருப்பீங்க, சமூக வலைதளங்கள்ல பரவிச்சு. அந்த புகைப்படம் அப்படி வச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படம் வச்சிருப்பாரு. அந்த புகைப்படம் எங்க எடுத்துச்சுன்னா, இவர் என்ன சொல்லிட்டாரு, அவருக்கு வந்து கடாஃபி பயிற்சி அளித்தாராம். முக்கிய போராளி கடாஃபி அவருக்கு பயிற்சி அளித்த பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படம்னு கதை விட்டார். நேற்று சந்தோஷ் அதையும் உண்மையை உடைத்து விட்டார். அது புலிகளை பற்றிய ஒரு ஆவணப்படம் எடுக்கிறாங்கல்ல, படம் எடுக்கின்ற பொழுது இதெல்லாம் தேவைப்படும்ல அவங்களுக்கு, அதற்காக பயன்படுத்தியது. அதற்காக பயன்படுத்திய அந்த அதை கையில வச்சுக்கிட்டு ஒரு போஸ் கொடுக்குறாரு. சினிமா ஷூட்டிங், அது சினிமா ஷூட்டிங்ல போயிட்டு கையில வச்சு ஒரு போஸ் கொடுக்குறாரு. அந்த போஸ போட்டோ எடுக்கிறாங்க. அந்த போட்டோ தான் இவங்க தரப்புல இப்போ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படம். அப்போ சினிமா ஷூட்டிங்ல போயிட்டு உன்னை கையில வச்சுக்கிட்டு வந்து ஈழ போராட்டத்தையே என்னிடம்தான் கையளித்தார் என்று கதை விட்டு, ஆனா ஒண்ணுங்க, இந்த திறமை வேணும்னா பாசிட்டிவ் ஆகணும், நெகட்டிவா இல்லை. இவர் மாதிரி வேண்டாம் தயவு செய்து. இது ஒரு திறமைங்க, அசாத்திய திறமை. தமிழ்நாட்டை தாண்டி உலகத் தமிழர்களை எல்லாம் நம்ப வச்சு ஒரே ஒரு போட்டோ, அதுவும் மார்பிங் பண்ணப்பட்ட போட்டோ வச்சு இவ்வளவு பெரிய கதையை எழுதி சித்தரித்து இன்னைக்கு பல கோடிக்கு அதிபதியாக ஒருத்தரால இருக்க முடியும்னு சொன்னா அது சீமானை தவிர வேற யாராலையும் முடியாது. இவ்வளவு கதைகள். ரைட். இப்போ இதுல மிக முக்கியமான செய்தி, அதான் ரொம்ப முக்கியமானது, இது கவனிங்க. என்ன சொல்றாரு, கடைசி கட்ட அங்க உச்சத்துல இருக்குது போர். சூசை அவர்கள் மிக முக்கிய ஒருத்தர் அங்க. அவரு கடைசியா பேசியது யார்கிட்டன்னு கேட்டீங்கன்னா சந்தோஷ் அவர்களிடம். இந்த சந்தோஷ் தான் அவர் அங்கிருந்து பேசுவாரு. அது சந்தோஷ் கொடுக்கக்கூடிய செய்தி இல்லை. சந்தோஷ்ட பேசுறாருன்னா சந்தோஷ்ட பேசுறது இல்ல, சந்தோஷ் மூலமாக அந்த செய்தியை அவர் வந்து என்ன செய்வார்னா ரெக்கார்ட் பண்ணி அதை கொண்டு போய் இங்க இருக்கக்கூடிய ஈழ ஆதரவு தலைவர்களிடம் காட்டணும். இவங்க சொல்ற செய்தியை வாங்கி அவருக்கு கொடுக்கணும். இது இவருடைய வேலை. அப்போ இவர் தான் சூசை அவர்கள் கடைசியாக பேசிய அதை ரெக்கார்ட் செய்து அவர் சொல்றார், முதல்ல நான் வந்து வைகோ வீட்டுக்கு போனேன், அதன் பிறகு பழநெடுமாறன் வீட்டுக்கு போனேன், அதன் பிறகு சீமானையும் பார்க்க போனேன். கிட்டத்தட்ட அங்க எல்லாம் முடியற ஸ்டேஜ். வைகோ கதறி அழுகிறார், பழநெடுமாறன் உடைந்து போய் நின்று விட்டார், சீமானும் கதறி அழுதிருக்கிறார். அதெல்லாம் அவர் சொல்றார், கதறி அழுதார். ஆனால் வைகோவும் பழநெடுமாறனும் செய்யாத ஒன்றை சீமான் செய்தார். என் தொடைகளை பிடித்து கொண்டு கெஞ்சினார். எதுக்கு? அந்த ஆடியோவை எனக்கு தாங்கன்னு கேட்டார். இந்த ஆடியோவை உங்களுக்கு கொடுக்க கூடாது. ஏன்னா யார் இந்த உத்தரவு போட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் அடிக்கடி சொல்லுவார், சீமான் மேடையில பேசின பொழுது சேரா சேரான்னு ஒருத்தர் பேரை சொல்லுவார், சேரலாதன், அங்க போராளிகளில் ஒருவர். அவர் சொல்லியிருக்கிறாரு, இவன்கிட்ட எதையும் கொடுக்காத, இவன் ஏதோ நம்மளை வச்சு ஏமாத்துறான்னு தோணுதுன்னு அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. அதை நேத்து சந்தோஷ் பேட்டியில சொல்றாரு, இவன் நம்மளை ஏமாத்துவான், இவனுக்கு எதையும் கொடுக்காத அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதையும் தாண்டி கூட இருக்கிறவங்க எல்லாம் நச்சரித்து, நீ எப்படியாவது கொடுப்பா, அவன் கதறி அழுறானே, ஏன்பா ஒருத்தன் எப்படி காலை பிடிச்சிட்டு கதறி அழுதான், அவனை பார்க்க உங்களுக்கு வெக்கமா இல்லையா, பாவமா இல்லையா, கொடுங்கப்பான்னு மனம் இறங்கி இவர் கொடுத்துட்டார். அதுல வரிசையா அவர் எல்லாரையும் சொல்றாரு. அந்த காலகட்டத்துல 2008க்கு பிறகு சீமான் இங்க வந்து கடுமையா பேசினார் ஈழத்திற்கு ஆதரவாக.
அதன் பிறகு அவங்க அந்த செய்தியெல்லாம் பாக்குறாங்க. சீமான் ஈழத்துக்கு ஆதரவாக பேசுற செய்தியெல்லாம் பாக்குறாங்க. பார்த்ததுனால ஈழத்திற்கு ஆதரவாக யாரெல்லாம் களத்தில் நிற்கிறார்களோ அவர்கள் பேர் எல்லாத்தையும் குறிப்பிடுறார். குறிப்பிடுகின்ற பொழுது வைகோ, பழநெடுமாறன், கொளத்தூர்மணி, கோவை ராமகிருஷ்ணன் உள்ளிட்டவர்கள் எல்லாம் குறிப்பிடுகின்ற பொழுது அவர் சீமானையும் குறிப்பிடுகிறார். சீமானை குறிப்பிடுகின்ற அந்த பகுதியை மட்டும் கத்தரித்து வைத்துக் கொண்டு அந்த போராட்டத்தையே என்னிடம்தான் கொடுத்தார்கள் என்று அதுல ஒரு கதை விட்டார். இப்போ உங்களுக்கு தோணும், சார் எனக்கு ஒரு விஷயம் புரியல சார், இந்த சந்தோஷ் இவ்வளவு நாள் எங்க சார் இருந்தாரு, ஏன் சார் இதெல்லாம் முதல்லயே சொல்லல? இந்த கேள்வியை நெறியாளர் கார்த்திகை செல்வன் அவர்கிட்ட கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் இதை சொல்லிட்டேங்கிறார். விகடனில் ஒரு பேட்டியே வந்திருக்கிறதுங்கிறார். அப்போ அன்னைக்கெல்லாம் நம்ம என்ன செய்யலைன்னா யாரும் இதை என்ன செய்யல, பொருட்படுத்தல, கவனிக்கல. இன்னைக்கு சீமான் ஒரு பேராபத்தாக உருவாகி நிற்கின்ற பொழுது இந்த விஷயம் எல்லாம் வெளியில வருகின்ற பொழுதுதான் நாம கவனிக்கிறோம். அப்ப பேசியவர்கள் அப்பொழுது இருந்தே இவர் ஒரு ஃப்ராடு, இவர் ஒரு போர்ஜரிங்கிறத என்ன செய்ய ஆரம்பிச்சாங்க, சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். ஒன்று, இதுல முக்கியமான ஒரு செய்தியை நேற்று அவரு பேசுகிறார். யாரு? சந்தோஷ். என்ன சொல்றாரு? சேரலாதன் ஒரு சொல்றாரு பாருங்க, போராளி. இந்த சேரலாதன் இவங்களுக்கு இணையத்தின் வழியாக பேசுறதுக்கு இணைப்புக்கு வருவார் ஒவ்வொருத்தட்டையும். அதை ஒரு இவன் அவங்களுக்குன்னு பிரத்யேகமாக ஒரு அதற்கான கணினி இருக்கும். அந்த பிரத்யேக கணினியில் மட்டும்தான் அவங்க கனெக்ட் ஆவாங்க. அந்த பிரத்யேக கணினியை தூக்கிட்டு போகணும் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும். இப்ப இவர் சந்தோஷ் என்ன சொல்றாரு, வைகோட்ட பேசணும்னா வைகோ வீட்டுக்கு கொண்டு போய் இவர் வைப்பார், செட் பண்ணி வச்சு அவங்க அங்கேருந்து பேசுவாங்க. ரைட், ஓகே, பேசிட்டீங்களா, ரைட், ஓகே, எடுத்துட்டு வந்துடணும். பழநெடுமாறன் ஐயாட்ட பேசணும்னா இவர் தான் போய் கனெக்ட் பண்ணுவார். இவர் தான் அந்த பாஸ்வேர்டு மற்ற விஷயம் எல்லாமே இருக்கும். இப்ப இவர் கனெக்ட் பண்ணி கொடுப்பாரு, அவங்க பேசுவாங்க, இவர் வெளியில வந்துடணும். இதெல்லாம் யாருக்கும் தெரியக்கூடாது, அவ்வளவு சீக்கிரட்டா வச்சிருக்கக்கூடிய அந்த காலகட்டம். அப்படி சீமான்ட்ட பேசணும்னு போகின்ற பொழுது சீமான் வீட்டில் விஜயலட்சுமி இருந்திருக்கிறார். இதை நேற்று அவர் சொல்றார். யாரு? சந்தோஷ் சொல்றார். சீமான் வீட்டில் விஜயலட்சுமி இருந்திருக்கிறார். விஜயலட்சுமி இருக்கின்ற பொழுது இவங்களை வச்சுட்டு அதை பேச முடியல, ஏன்னா எல்லாம் டாப் சீக்ரெட்ஸ், எப்படி பேசுவீங்க? ஏதாவது அவங்க பேசுறதே ரொம்ப யோசிச்சு பேசுவாங்க, தயங்குவாங்க, ரொம்ப முக்கியமானவர்கிட்ட பேசுவாங்க. சீமான்ட்ட ஏதோ பேசணும்னு நினைச்சு ஏதோ ஒரு செய்தியை சொல்ற நினைக்கிறாரு, இவர் வந்திருக்கிறாரு. இல்ல இல்ல பரவாயில்ல, நம்ம பிள்ளைதான் இருக்கட்டும், நீ இதை வச்சுட்டே பேசுங்கன்னு இருக்கிறார் சீமான். அது அவர்களை, போராளிகளை கடும் கோபத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. வெளியில் வந்த பிறகு விஜயலட்சுமியும் இந்த உரையாடலை அங்கிருந்து கேட்டுக்கொண்டிருந்தார். அவர் அங்கேதான் இருந்தார் என்ற செய்தியை, ஏன்னா சந்தோஷ் சொல்லி ஆகணும், ஏன்னா அவருக்கு அவங்களுக்கு கரெக்டா இருக்கணும், லாயலா இருக்கணும், இதுதான் அப்படின்னு சொன்ன பொழுது அவர் கோபத்தின் உச்சத்துக்கே சென்று விட்டார்கள் போராளிகள். இனி இவனை நம்பாதீர்கள் என்று அப்பொழுதே அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். அப்பொழுதே அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். அப்ப சந்தோஷ் நேற்று ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். என்ன சொல்றாரு? இதை வந்து இன்னைக்கு நீங்க வந்து இன்னைக்கு புலிகள் அமைப்பு சீமானை கண்டித்து அறிக்கை கொடுத்துட்டாங்க. நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புலிகள் அமைப்பு சீமானை கண்டித்து அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள் புலம்பெயர் நாடுகளிலிருந்து. ரைட், அதை நான் இன்னொரு வீடியோல விரிவா சொல்றேன். இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, வைகோ வந்தார், பழனிமாறன் வந்தார், எல்லாரும் வந்திருக்கிறாங்க, யார் திருமாவளவன் வந்தார், கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன் வந்திருந்தார்கள், வன்னியரசு போயிருக்கிறாரு, எல்லாரும் போயிருக்கிறாங்க. அப்பொழுதெல்லாம் போராளிகளுக்கு பின்னடைவு ஏற்படவே இல்லை. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா 2008 சீமான் போயிட்டு இங்கே இந்தியா வருகிறார். திருப்பி போயிட்டு வந்த பிறகுதான் அவர்களுக்கு பெரும் பின்னடைவு என்று சொன்னால் சீமான் போராளிகளை காட்டி கொடுத்தாரா, அதற்காகத்தான் ஈழத்திற்கு சென்றாரா அப்படிங்கிற கேள்வியை இன்றைக்கு புலம்பெயர் தமிழர்கள் எழுப்புகிறார்கள். இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா சந்தோஷ் அந்த பேட்டியில் இன்னொரு அதிர்ச்சி தகவலை சொல்கிறார். போராளி குழுக்களை சேர்ந்த 2-3 முக்கியமான நபர்களை, மிக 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 முக்கியமான நபர்களை சீமான் உளவுத்துறைக்கும் காவல்துறைக்கும் காட்டி கொடுத்தார் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி செய்தியை சந்தோஷ் நேற்று அந்த பேட்டியில் சொல்லுகிறார். News18 Tamilnadu பேட்டியில் சொல்கிறார். அப்போ காட்டி கொடுத்தார் என்று சொன்னால் இவர் ஈழத்திற்கு போனது, அங்கே வந்து அவர்களையெல்லாம் சந்தித்தது, இது எல்லாமே திட்டமிட்டு அவர்களை காட்டிக் கொடுப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட பயணமா? அவர்கள் இறந்த பிறகு அவர்கள் மீது ஒரு கதையை கட்டி எழுப்பி இங்கே உண்மையான பிரச்சனைகளை நோக்கி பேசாமல் அதை மடைமாற்றி அவர்களை வைத்தே ஒரு பெரும் பொருளாதாரத்தை ஈட்டி அவர்கள் பிரச்சனையை இங்கே மழுங்கடிப்பதற்காக இறக்கிவிடப்பட்ட நபரா சீமான் அப்படிங்கிற சந்தேகத்தை இன்றைக்கு புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எழுப்ப தொடங்கிவிட்டார்கள். அதெல்லாம் கிடையாது. எங்களுக்கு சீமான் பெரியாரை திட்டுகிறார், அண்ணாவை திட்டுகிறார், கலைஞரை திட்டுகிறார், திராவிடத்தை திட்டுகிறார், அது போதும் நினைத்து இன்னமும் நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை, உங்களுடைய திரள் நிதியை வாரி வாரி அவருக்கு வழங்குவீர்களே என்று நினைத்தால் தாராளமா கொடுங்க. ஆனால் இன்னும் ஓராண்டோ இரண்டாண்டோ ஐந்தாண்டோ கழித்து நீங்கள் ஒவ்வொருவரும் பர்சனலா அவரால் மோசடி செய்யப்படுகின்ற பொழுது, அவரால் ஏமாற்றப்படுகின்ற பொழுது நீங்கள் கண்ணீர் விட்டு கதறுவீர்கள். அன்னைக்கு உங்க கண்ணீரை துடைக்கிறதுக்கு ஒருத்தரும் வரமாட்டான். பேராபத்தான ஒரு விஷ விருட்சத்தை இவ்வளவு தூரம் வளர்த்துட்டீங்க. இனியும் அதை வளரவிட்டால் அவருடைய அரசியல், அவருடைய ஆபத்தான கருத்தியல் தமிழ்நாட்டில் இளைஞர்களை பால்படுத்திவிடும். அப்போ இனியும் நீங்கள் அவரை வளர விடக்கூடாது என்றால் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு அனுப்பக்கூடிய நிதியை நிறுத்துங்கள், அவருடைய அரசியலை அம்பலப்படுத்துங்கள், தேர்தல் அரசியலில் அவருக்கான வாக்கு சதவிகிதம் பெரும் சரிவை கொண்டு வரணும். அவர் ஒரு தோல்வி அடைகின்ற ஒரு அரசியல்வாதியாக, மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு அரசியல்வாதியாக தமிழ்நாட்டில் மாறினால் மட்டும்தான் இனி வேறு யாருக்கும் இப்படி ஒரு துரோகத்தை செய்ய மனம் வராது. வேற யாருக்கும் அப்படி ஒரு துரோகத்தை செய்யணுங்கிற எண்ணம் வராது. அல்லது சீமான் மாதிரி கதை விட்டா, சீமான் மாதிரி துரோகம் செய்தால், சீமான் மாதிரி என்ன சொல்றது, எவ்வளவு வேணாலும் பொய் சொன்னாலும் பரவாயில்ல, நாம இந்த மாதிரி அரசியலை செஞ்சா கோடி கோடியா சொத்து சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணம் அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு உருவாக்கி விடும். எனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள், சீமானோடு மிச்சம் இருக்கக்கூடிய இளைஞர்கள், அவர்களிடமிருந்து தயவு செய்து வெளியேறுங்கள். உங்கள் வாழ்க்கையை விரயமாக்கி விடாதீர்கள், வீணாக்கி விடாதீர்கள். நீங்க அவற்றிலிருந்து முதல்ல வெளியேறுங்க.
நீங்க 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 அதிமுக போங்க, திமுக போங்க, கம்யூனிஸ்ட் கட்சி போங்க, விசிகா போங்க, எங்க வேணாலும் போங்க, பாஜகவுக்கு போயிடாதீங்க, அதான் சொல்லுவேன். இல்ல நீங்க தனியா கூட இயங்குங்க, அல்லது திராவிட இயக்கங்களோட இயங்குங்க, அல்லது தமிழ் தேசிய அமைப்புகளில் வேறு பல உண்மையான தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் இருக்கிறார்கள், அவர்களோடு இயங்குங்கள். ஆனால் உங்களுக்கு உள்ளபடியே இந்த சமூகத்தின் மீது அக்கறை இருக்கும் என்று சொன்னால் சீமானிடமிருந்து முதலில் விலகி இருங்கள். அது நீங்கள் இந்த தமிழ் சமூகத்திற்கு செய்யக்கூடிய நன்றி, ஒரு நன்றியுள்ள செயலாக இருக்கும் என்பதை சொல்லி, திரு சந்தோஷ் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.